தண்ணியினுடைய வடிவம் என்ன?
அது எந்த பாத்திரத்தை எடுத்துக்குதோ அதான்.
தண்ணிக்கு நிரந்தர வடிவம் இல்லைன்னு சொல்லலாமா? இப்போ என்னன்னா, இந்த நான்கிறதுக்கு நான் எக்ஸாம்பிளாக தண்ணியை வச்சுக்கிறேன். இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸாம்பிள் சொல்ல முடியாது, நைன்டி நைன் பர்சன்ட் எக்ஸாம்பிள் சொல்லலாம்ல. அதனால் ஒரு ஒரு அதிகப்படியான ஒத்து போகிற விஷயத்தை சொல்கிறேன். தண்ணிக்கு நிரந்தர வடிவம் இருக்கா? நானுக்கு நிரந்தர நான் கிடையாது. நானுடைய வடிவமும் நிரந்தரமாக, நான் ஒன்று நிரந்தரமாக இருக்குது, தண்ணி மாதிரி இருக்குது, அது நிரந்தர வடிவம் இல்லை. வீட்டில் இருக்கும்போது குடும்ப உறுப்பினர், ஃப்ரெண்டை பார்க்கும்போது நண்பன் ஆயிடுறாங்க, மனைவியை பார்க்கும்போது கணவன், கணவனை பார்க்கும்போது மனைவி, அப்படி மாறிட்டே இருக்காங்க. அந்த மாறிட்டு இருக்கிற அந்த வடிவம் தான் எனக்கு இது பிடிக்கலன்னு சொல்லுது. ஓகே, தண்ணிக்கு நிரந்தர வடிவம் இல்லை தானே? ஒரு உதாரணம் உங்களுக்கு மனசில் நல்லா பதியணுங்கிறதுக்காக. இப்போ இந்த தண்ணியோட வடிவம் என்ன? இது இப்போ தண்ணியோட வடிவம் பாட்டில். இப்போ இப்போ தண்ணியோட வடிவம் டம்ளர் ஆயிடுச்சு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அனுபவம். உள்ள இருக்கிற தண்ணி வந்து அனுபவிப்பவன். அனுபவத்தால் தான் அனுபவிப்பவனுக்கு வடிவம் கிடைக்கிறது. இந்த டம்ளரால் தான் இந்த தண்ணிக்கு டம்ளர் வடிவம் கிடைச்சிருக்கு. இந்த தண்ணி சொல்லுது, எனக்கு இந்த வடிவம் பிடிக்கல, டம்ளர் பிடிக்கலன்னு சொல்லுது. எது சொல்லுது? டம்ளராக இருக்கிற தண்ணி சொல்லுது, இந்த டம்ளர் பிடிக்கலன்னு சொல்லுது. இது வந்து ஒரு சுய முரண்பாடு. ஆக்சுவலாக ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, கோபம் வரும்போது நாம் வேற, கோபம் வேறவே கிடையாது. நம்ம தான் கோபம், கோபம் தான் நாம. என்னமோ கோபம் வேற எங்கேயோ வந்து வந்த மாதிரி கோபப்படுவோம். என்ன சொல்கிறான்? கோபத்தால் வந்த கோபப்படுபவன் கோபம் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறான். இதுக்கு சாத்தியமே கிடையாது. இதை மாற்றுறதுக்கான சாத்தியமே கிடையாது. ஆனால் என்ன ஆகும்? இப்போ ஓடுற தண்ணி என்ன ஆகும்? இப்போ தண்ணி ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, டம்ளரில் ஓடும்போது டம்ளர் ஆகும். டம்ளர்லேருந்து தாண்டி ஒரு தாம்பாளத்தில் போகும்போது தாம்பாளம் மாறிடும், மாறிட்டே இருக்குது. இதை தான் பிரவாகம்னு நம்ம சொல்கிறோம். இந்த நான்கிற நம்ம நம்ம இந்த நான் தன்மை வெளியில் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அனுபவம் ஆக ஆக அனுபவிப்புனா மாறி போயிட்டே இருக்குது. எதையாவது ஒன்று பிடிக்குது அல்லது பிடிக்கலன்னு சொன்னால் அங்கே தேங்கிடுது. நான் சொல்ல புரியுதுங்களா? ஆ
I am the anger. நான் தான் கோபம். நான் தயவு செய்து.
ஆ எஸ். இப்போ வந்து கோபம் வரும்போது கோபம் வேற, நான் வேற அல்ல, ரெண்டையும் பிரித்து பார்க்கவே முடியாது.
அது சார் இன்னும் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அனுபவம் இல்லாத அனுபவிப்பவன் கிடையவே கிடையாது, அனுபவிப்பவன் இல்லாத அனுபவமும் கிடையாது. ரெண்டுமே பிரிக்கவே முடியாது. அது நம்ம வந்து அனுபவம் தான் எனக்கு தொந்தரவு பண்ணுது, அனுபவத்தால் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவன் அவமானப்படுத்துகிறான், வீட்டில் குடும்பத்தில் சரியில்லை, தொழில் சரியில்லை, எனக்கு ஏற்படுற அனுபவம்லாம் எனக்கு பாதிப்பாக இருக்குது. அப்படிங்கும்போது எனக்கு அனுபவமே இல்லைன்னா பரவாயில்லன்னு நினச்சி நம்ம இப்படி இருக்கவே முடியாது. சரி, எனக்கு இதை பார்த்தா தான் அனுபவம் ஆகுது அப்படின்ட்டு நாம் என்ன பண்ணுறோம், எதையும் பார்க்காம இருக்கலாம்னா என்ன ஆகும், பார்க்காம இருக்கிற அனுபவம் ஏற்படும். நான் ஒரு முயற்சி பண்ணி பார்த்துருக்கேன். என்னென்னா, இது இந்த காட்சி பார்த்தா தான் பிடிக்காதவங்களா இருக்கிறாங்க, காட்சி பார்த்தா தான் பிடிக்காம போகுது. நான் ரூமுக்குள்ளே போய் அடைஞ்சிக்கிட்டா ரூமுக்குள்ளே போய் அடைஞ்சிக்கிறோம், இருட்டாக இருக்குது. அப்போ நான் யாருன்னா இருட்டில் உட்காந்துருக்கிறவங்கிற அனுபவம் எனக்கு இருக்குது. அனுபவம்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ ஒரு சின்ன ஒரு கதை. ஒருத்தர் இந்த உலகத்தில் இருந்தால் துறவரம் ஏன் போகிறாங்க தெரியுமா? இந்த புற உலகத்தில் அங்கே ஒவ்வொன்றும் பார்க்குறது கஷ்டமாக இருக்குது, துன்பத்தை கொடுக்குது. இது எல்லாத்தையும் துறந்து போயிட்டா கண்ணில் நமக்கு சொன்ன இந்த ஒரு நம்ம உமர் ஃபாரூக்கினுடைய வகுப்பில் சொல்லியிருப்பார், கீவேர்ட்ஸ். இப்போ பார்க்கும்போது கீவேர்டு இருக்குல்ல, இந்த எதை பார்த்தாலும் அந்த அந்த கீவேர்டுனால எனக்கு எண்ணங்கள் வருது. இப்போ நான் வந்து வீட்டில் இருக்கும்போது ரொம்ப தொந்தரவாக இருக்குது, நண்பர்கள் ரொம்ப தொந்தரவாக இருக்குது. அந்த கீவேர்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து என்னை துன்பமான எண்ணங்களை எனக்கு கொடுத்துட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணுறேன், இதெல்லாம் விட்டுட்டு ஒரு காட்டுக்கு, வனாந்திர காடு, அங்கே போய் உட்காந்துட்டு கம்முன்னு உட்காந்துலான்னு உட்காந்தாச்சு. இங்கே உட்காந்து தியானம் பண்ணுறேன்ப்பா, மனசு அமைதியாக இருக்கணும் அப்படின்னு உட்காந்தாச்சு. உட்காந்து தியானம் பண்ணலான்னு கண்ணை மூணுனா ஒரு பொண்ணு வந்து போகுது. என்னடா அந்த பொண்ணு வந்து மல்லிப்பூ வச்சுட்டு போகுது, மூக்குக்கு ஒரு வாசமாக இருக்குது. கண்ணை திறந்து பார்த்தா பொண்ணு. என்னடா மைண்டை சிதைக்கிற மாதிரி ஒரு பொண்ணு போகுது, நம்மளால் தியானம் பண்ண முடியலையே, மைண்டை அடக்கலாம்னு நினச்சி வந்தால் இது வந்து மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கே அப்படின்ட்டு என்ன பண்ணுறோம், கண்ணை மூடியாச்சு, மூக்குக்கு ஒரு பஞ்சு வச்சாச்சு, இப்போ இருக்கலாம். கொஞ்ச நேரத்தில் அதே நேரம் தியானம் பண்ணும்போது கொலு சத்தம் கேட்குது. மூக்கை தான் அடைச்சாச்சு, படுத்தது காதையும் தான் அடைச்சிட்டா தான் பரவாயில்ல, பெரிய இம்சியாக இருக்குது. கண்ணை மூடியாச்சு, மூக்கை அடைச்சாச்சு, காதையும் பஞ்சு வச்சு அடைச்சாச்சு, உட்காந்தாச்சு. இப்போ எதுவுமே வராது, அமைதியாக போயிடும். அந்த நேரம் வந்தோடனே நேரம் போயிட்டுருக்கோம், நம்மளாம் அடைச்சதுனால நமக்கு தெரியலையாட்டு இருக்குதுன்னு மைண்ட் சொல்லுது. மூக்கு அடைச்சிங்க, கண் அடைச்சிங்க, காதை அடைச்சிங்க, மனசை எதை வச்சு அடைப்பீங்க?
மனசை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிக்கும் போது, அது முக்கியத்துவம் இழக்கும் போது அதுவும் மறைஞ்சு போயிடுது. இப்போ அதை தான் நம்ம வந்து எதையுமே ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இந்த நீ இருட்டில் உட்கார்ந்தால் கூட அனுபவம் இல்லாமல் இருக்க முடியாது. நீங்கள் அனுபவிப்பவன் இல்லாத அனுபவம் கிடையவே கிடையாது. அனுபவிப்பவன் இல்லாத வெறும் அனுபவமும் கிடையவே கிடையாது. ரெண்டுமே சேர்ந்தது தான் ஒரு முழுமை. இப்போ நீங்கள் இந்த மாதிரி பிரவாகமாக போயிட்டு இருக்கிறதுல நீங்கள் எதையாவது வேணும்னாலும் சரி, அல்ல வேணானாலும் சரி, எதை நீங்கள் வேணும் வேணாங்கிறீங்களோ என்ன ஆகுதுன்னா அங்கே தான் வந்து முரண்பாடு, தடை ஏற்படுது. நம்முடைய இயல்பான சுதந்திரமான இயக்கத்தில் தடை ஏற்படுது. அந்த தடை என்ன பண்ணுது, உரைநிலைக்கு நம்ம கொண்டு போகுது. நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய உணர்வு, இந்த உணர்வு நல்லா இருக்கு, ஒருத்தர் உங்களை புகழ்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் யார் புகழப்படுபவனா இருக்கிறீங்க, இந்த புகழ்ச்சி ரொம்ப நல்லா இருக்கேன்னு இதை அப்படியே தக்க வச்சுக்கலாம்னு நினைக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஒரு உரைநிலை ஆகுது. உரைநிலை போகுதுங்கிறது தான் இந்த தண்ணியை கொண்டு போய் இதில் ஊற்றுனா வடிவம் மாறுது. இது போய் ஃப்ரீசரில் வச்சுட்டா என்ன ஆகும்? இது உள்ள ஐஸ் கட்டி இருக்குது, இதை உள்ள ஊற்றுவோம். ஃப்ரீசரில் வச்சுட்டா என்ன ஆகும்?
ஐஸ் கட்டி
ஐஸ் கட்டி ஆயிடுது. ஐஸ் கட்டியானதை கொண்டு போய், இது டம்ளரில் இருக்குதுங்க, இது சின்ன டம்ளர், இது பெரிய டம்ளர். நான் என்ன பண்ணுறேன், இது ஆக்சுவலாக இதில் போனால் என்ன ஆகணும்? இந்த டம்ளர் வடிவம் எடுக்கணும். ஆனால் எடுக்கலையே,
ஐஸ் கட்டியோட
இந்த டம்ளர் வடிவத்தில் தான் இது இருக்குது. நீங்கள் தண்ணியாக இருந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எப்போ ஐஸ் கட்டியாக போயிட்டீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுதான் உங்கள் உடல் நோயை கூட உருவாக்குது. நீங்கள் எந்த உணர்வை வந்து இது நல்ல உணர்வு, இது கெட்ட உணர்வுன்னு எதை வந்து உண்மையில் தியானமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த யோக பயிற்சிகள் தியானங்கள்லாம் பண்ணுறாங்கல்ல, அவங்க ஒரு சம ஒரு வகையான உரைநிலைக்கு போயிடுறாங்க அகத்தளவில். அந்த உரைநிலை வந்து அவங்க உடம்பையும் கெடுக்குது, அவங்களால வெளியே செயல்பட முடியாது. ரொம்ப தியானம் பண்ணவங்களை அப்படியே உரைநிலையில் இருக்கிறவங்கள வந்து அவங்களால வெளியே வந்தாங்கன்னா சாதாரண விஷயமே பெரிய கஷ்டமாக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஏசியில் இருக்கிறீங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏசியில் இருந்தீங்கன்னா, அது கதவை சாத்திட்டு பக்காவாக இருந்தீங்கன்னா வெளியே என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. வெளியில் குட்டு குத்து வெட்டு நடந்தால் கூட உங்களுக்கு பாதிக்க மாட்டீங்க. பெரிய கலவரமே பாம்பே வெடித்தா கூட உங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்காது, நம்ம நல்லா இருப்பீங்க. இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா தியானம் பண்ணி மனசு அப்படியே ஒரே உரைநிலைக்கு வச்சுருந்தீங்கன்னா யார் உங்களை திட்டினாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, உங்களை புகழ்ந்தாலும் ஒன்றும் ஆகாது, என்ன பண்ணாலும் ஒன்றும் ஆகாது.
இப்போ இந்த ஏசி ரூம்லேருந்து வெளியே வந்தோம்னு வச்சுங்களேன், காலையில் அடிக்கக்கூடிய இளம் வெயில் நமக்கு நல்லாயிருக்கும். ஆனால் ஏசிக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு தாங்க முடியாது. சின்ன பிரச்சனையை கூட அவங்களால தாங்க முடியாது. வெளியே பூகம்பமே நடந்தால் கூட ஒன்றும் ஆகாதவங்க வெளியே வந்து சின்ன குண்டூசி குத்துனாவே என்ன ஆகிடுவாங்க, தாங்க முடியலம்பாங்க. அப்போ யார் யாரெல்லாம் இப்படி உரைநிலைக்கு போகிறோமோ அவங்களால என்ன பண்ண முடியாது, வெளியில் செயல்பட முடியாது. இப்போ நம்ம வந்து தண்ணி மாதிரி இருக்கிறவர்களும் நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் நீங்கள் இதோடையா சண்டை போட்டிங்கன்னா, இது எனக்கு வேணும், இது எனக்கு வேணாம் அப்படின்னு சண்டை போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் என்ன ஆயிடுறோம், உரைநிலைக்கு போயிடுறோம். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க. உங்கள் அதிகாரி ஒருத்தர், மேலதிகாரி உங்களை வந்து நீங்கள் பண்ணாத தப்பு, அவர் தப்பு பண்ணிட்டார். இப்போ எம்டி வந்த உடனே உங்களை கூப்பிட்டு திட்டுறாரு, நீங்கள் தான் தப்பு பண்ணிட்ட, இவர் தான் தப்பு பண்ணிட்டாரு, இதனால தான் அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு. உங்களுக்கு சொல்கிறன்னு கோபம் வந்துருச்சு. இந்த ஆள் தப்பு பண்ணிட்டு எஸ்கேப் ஆகிட்டு நம்மளை மாட்டி விட்டாருன்னு உங்களுக்கு வந்து அந்த ஆள் திரு அங்கேயே வந்து கான்ட்ராக்ஷன் அடித்து அவர் எதுவும் பேச முடியல, ஏன்னா அதிகாரியாக போயிட்டார். அது உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, அந்த சூழ்நிலையே பிடிக்கல. இப்படி பண்ணிவிட்டார் அந்த ஆள், அந்த ஆள் உண்டுன்னு பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அது உங்களால் மன்னிக்க முடியல, மன்னிக்க முடியல, அது வந்து விடுபட முடியல. எனக்கு எப்படி இப்படி நட நடக்கலான்னு இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் என்ன ஆகிட்டீங்க, ஐஸ் ஆகிட்டீங்க. இப்போ இந்த டம்ளரில் வேறு டம்ளர் வேறு ஒரு ஒரு அகண்ட பாத்திரத்துக்கு போனாலும் டம்ளராக தான் இருப்பீங்க. இப்போ இதே மனநிலை வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தை ஓடிடுது அப்பான்னு. நீங்கள் அப்பாவா இல்லை, நீங்கள் இன்னமும் அங்கே ஊழினாவே இருந்து என்ன பண்ணுவீங்க, போடா உனக்கு வேலையே இல்லைன்னா அங்கே ஒரு அடி, அங்கே அடிக்க வேண்டிய அடியை இங்கே அடிப்பீங்க. நீங்கள் ஐஸ் கட்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் சந்திக்கிற இடமெல்லாம் பிரச்சனையாக தான் இருக்கும். தண்ணியாக இருந்தீங்கன்னா எங்கே இருந்தாலுமே நம்ம செயல்பட முடியும். சரி, தண்ணியாக இருக்க என்ன பண்ணணும்? ஐஸ் கட்டியாக இருக்கிறதுக்கு தெரியுது நமக்கு என்ன பண்ணணும்னு. நிறையா தியானம் பண்ணணும், நிறைய யோக சாதனைகள் பண்ணணும், மனசை சரி பண்ணுறேன்னு உட்காந்து போராடணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் ஐஸ் கட்டி ஆயிடுவீங்க. தண்ணி ஆகிறதுக்கு
எதுவுமே பண்ணக்கூடாது.
ஒன்றும் பண்ண தேவையில்லை. இந்த இதில் இருக்கிற ஐஸ் கட்டி தண்ணி ஆகிறதுக்கு நான் என்ன உட்காந்து தியானம் பண்ணணுமா? ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுன்னா என்ன ஆகிடும், தண்ணி ஆகிடும். நம்முடைய நேச்சுரலான த தன் இதனுடைய இயல்பே திரவம் தானே. திரவமாக இருக்கிறது தான் நம்முடைய இயல்பு. அப்படி நம்முடைய இயல்பே வந்து பிரவாகம் தான். நம்முடைய நான்கிறதே பிரவாகமாக தான் இருக்குது. கணந்தோறும் மாறிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எனக்கு இந்த கோபம் பிடிக்கல, இந்த பயம் பிடிக்கல, இதை மாத்திரேன் அதை மாத்திரேன்னு என்ன பண்ணிடுறோம், ஐஸ் கட்டி ஆயிரும்.
இப்போ கோவம்
பிடிக்கவும் வேணாம், பிடிக்காதும் வேணாம். அது அது ஒரு அது ஒரு உணர்வு, அவ்வளோதான். அது வந்திருக்கு, இயற்கையாக வந்திருக்குன்னு எடுத்துட்டா போதும்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது. ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.